ஃப்ரெண்ட்ஸ், TNPSC பாருங்கள் ஒரு வேறு லெவல் வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஎன்எஸ்டிசி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் tneb department, இந்த மாதிரி பல துறைகளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெல்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ TNPSC தரப்புலேருந்து பாருங்கள் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து வந்து பாருங்கள் டிப்ளமோ ஐடி லெவலில் உங்களுக்கு டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. அதாவது உங்களுக்கு டிஎன்இபிலையுமே உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட் இல்லாமல் ஸோ போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்டு, உங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி வந்து பல துறைகளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கான டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. So paper one, paper two இருக்கும். பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இருக்கும். பேப்பர் டூ வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் ஓரியன்டான பேப்பரில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்துருக்குன்னா, கெமிஸ்ட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இது வந்து இண்டஸ்ட்ரி அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். லெவல்ஸ் டுவெண்ட்டி படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். மைன்ஸ் சர்வேயர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் assistant manager level, junior engineer level, அதுக்கப்புறம் ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர், இதெல்லாம் வந்து பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் போஸ்டிங்ஸு. அதுக்கப்புறம் ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸில் இன்னொரு கேட்டகரி வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஹை ஹாஸ்டல் சூப்பரண்ட் கேட்டகரிலாம் வந்து பாருங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸிலே இன்னொரு கேட்டகரி வந்து பாருங்கள் ஃபாரஸ்ட் பிளான்டேஷன், இதில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சர்வேயர் கேட்டகரி ஹவுசிங் போர்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்லையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கான வேகன்சியுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டிஎன்எஸ்டிசிலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. அதாவது தமிழ்நாடு போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்டு, இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு கும்பகோணம், ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸோ சேலம், இந்த மாதிரி திரு திருநெல்வேலி, கோயம்புத்தூர், இந்த மாதிரி இங்கே இந்த இதில் இருக்கக்கூடிய ரீஜனில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது tneb டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஸோ டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்குமே வந்து வேகன்சி விட்டுட்டாங்க. அறுநூற்றம்பத்தாறு வேகன்சி வந்து பாருங்கள் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு வந்து விட்டுருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க, அதுக்கான வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்குமே வேகன்சி வந்து இதில் ஆட் பண்ணி கொடுத்துட்டாங்க டிஎன் TNPSC மூலிமா. மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ லெவல் வரையும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து மினிமம் எயிட்டீனு, மேக்ஸிமம் வந்து பாருங்கள் அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஸோ முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே ஒரு சில கேட்டகரிக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து So B C, M B C, B C M, S C, S T, S C A இருந்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏஜ் லிமிட்லேருந்து உங்களுக்கு தளர்வு எதுவுமே இது எல்லாமே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு சில கேட்டகரிக்கு மட்டும் ஸோ முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இருந்தால் நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கேட்டகரிக்கு மட்டும் பர்டிகுலராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கெமிஸ்ட்ரி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ எம்எஸ்சி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஹான்ஸ் இல்லைனா வந்து கெமிஸ்ட்ரி இல்லைனா கெமிக்கல் டெக்னாலஜி, இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா பிஎஸ்சி டிகிரிலேயே வந்து கெமிஸ்ட்ரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து மைன்ஸ் சர்வேயருக்குலாம் வந்து நீங்கள் டிகிரி இன்ஜினியரிங்கில் இல்லைனா அதில் வந்து பாருங்கள் சிவில் இல்லைனா மைனிங்கில் வந்து பாருங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் சிவில் மைனிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட மைன்ஸ் சர்வேயருக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி வந்து ஜூனியர் இன்ஜினியருக்குலாம் டிப்ளமோவில் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோவில் வந்து ஹேண்ட்லூம் டெக்னாலஜி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து டிப்ளமோ முடிச்சவங்களே வந்து நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு வந்து இதில் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஐடிஐ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்எஸ்டிசி டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து அதில் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு ஐடி லெவல்லையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. அதாவது junior tradesman fitter category, welder category இதுக்கெலாம் வந்து நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து அந்த ஃபிட்டர் ட்ரேட்னா ஃபிட்டர் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா எலிஜிபிள் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரி வந்து பாருங்கள் டிஎன்இபிக்கு வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிப்ளமோல வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஜூனியர் ட்ரேட்ஸ்மேன் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. அதாவது ஹைட் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ வந்து இருக்கணும், வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் கேஜி வந்து இருக்கணும். அது வந்து அந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் உங்களுக்கு வந்து அதில் உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மீதி இருக்கிறதுக்குலாம் அந்த ஃபிசிக்கல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க இதில். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் பேப்பர் ஒன் உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நான் சொன்ன பற்றில அதில் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸு, ஆப்டிடியூடு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் பேப்பராக இருக்கும். அதாவது டிப்ளமோனா டிப்ளமோ லெவலில், ஐடினா ஐடி லெவலில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓஎம்ஆர் மெத்தட்லேயே நீங்கள் வந்து பேப்பர் ஒன் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ பேப்பர் டூக்கான இதுவுமே இங்கே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு டிப்ளமோவில் வந்து அந்த ஸ்டாண்டர்ட் லெவலில் உங்களுக்கான சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஐடினா அந்த லெவலில் வந்து உங்களுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மற்றபடி நீங்கள் ஆல்ரெடி யூஸ் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஸ்டார்டிங்கில் போய் நீங்கள் அவுட் அப்ளைல வந்து பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும் எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதில் ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணும்போது ஃபோட்டோவில் வந்து உங்களோட நேம் வந்து இருக்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற மாதிரியே டேட்டுமே வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணணும். அந்த டேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எடுத்து எடுத்துக்கூடிய ஃபோட்டோவாக இருக்கணும். அதில் அந்த டேட்டை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதாவது நீங்கள் எடுக்க என்னைக்கு எடுக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோ அந்த டேட்டு தான் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய ஃபோட்டோவாக தான் இருக்கணும், பழைய ஃபோட்டோலாம் இருக்கக்கூடாது.
எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குது. இதில் எந்த சென்டரோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நூறுரூபா வந்து இருக்கும். எஸ்சி எஸ்டி உங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. அதெல்லாம் நீங்கள் இதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டிஎன்பிஎஸ்சி ரூல்ஸ் படி உங்களுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றுலேருந்து பாருங்கள், சிலபஸ் வந்து இருக்குது. தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு வந்து உங்களுக்கு தனியாக சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சப்ஜெக்ட் ஓரியன்டான பேப்பருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் எந்த இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அது ரிலேட்டடான சிலபஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்கும். டிப்ளமோனா டிப்ளமோ லெவல், அதுக்கப்புறம் ஐடிஐனா ஐடிஐ லெவல் உங்களுக்கான சிலபஸ் இருக்கும். அந்த சிலபஸ் மட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.